பிறப்பிலிருந்து இறப்பு வரை மனித வாழ்க்கை போராட்டமாகவே அமைகின்றது. மனிதன் நிலையான அமைதியை தேடி அலைகின்றான். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசம் எல்லா காலத்திற்கும் ஏற்ற வகையில் அமைந்து சராசரி மனித வாழ்க்கையின் பலவித இடர்பாடுகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு காட்டி வழிகாட்டுகின்றது பகவத் கீதை. பகவத் கீதை 700 சுலோகங்களை உள்ளடக்கிய ஒரு நூல். இது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக வியாச முனிவரால் தொகுக்கப்பட்டது. அல்லல் படும் மனித குலத்தை வழிகாட்டுவதற்காக பகவான் கிருஷ்ணனால் திருவாய்மொழியாக அர்ஜுனனுக்கு உபதேசித்தது பகவத் கீதை. குருஷேத்திர போர்க்களத்தில் பெரும் குழப்ப நிலையில் இருந்தான் அர்ஜுனன். இறைவனான கிருஷ்ணனிடம் சரணடைகின்றான். அதன் விளைவாக கீதை அவனுக்கு உபதேசிக்கப்பட்டது. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணன் கட்டாய நம்பிக்கைகள் எதனையும் திணிக்கவில்லை. மாறாக, அர்ஜுனா, நான் உனக்கு சொன்ன உபதேசங்களை சீர்தூக்கி பார்த்து உனக்கு எது சரி எனப்படுகிறதோ அதனை செய் என்று மெய்ஞானத்திற்கு வழிகாட்டுகிறார் பகவான் கிருஷ்ணன். வாழ்க்கைக்கு உதவக்கூடிய 5 தத்துவங்களை விளக்குகின்றது பகவத் கீதை. அது இறைவன், ஆன்மா, செயல்கள், பொருட்களின் இயல்பு மற்றும் அந்திம காலம் எனும் 5 அடிப்படை தத்துவங்களை மிக தெளிவாக விளக்குகின்றது பகவத் கீதை. இந்த 5 தத்துவங்களையும் சுருக்கமாக விளக்க வேண்டுமெனில், எவன் ஒருவன் பற்று, பயம், கோபம் இவற்றிலிருந்து முழுமையாக விடுபட்டு முழுவதுமாக இறைவனிடத்தில் சரணடைகின்றானோ அவனால் மட்டுமே இறைவனை உணர முடியும். அர்ஜுனா, உடல் அழிவுறுவது, உடலை தாங்கும் நம் ஆன்மா அழிவற்றது. ஆதலால் மனக்குழப்பத்தை விடுத்து பற்றினை துறந்து போர் செய் அர்ஜுனா என்கின்றார் பகவான் கிருஷ்ணன். வாழ்வின் உன்னதத்தை ஒருவன் உணர விரும்பினால் அவன் போர் செய்ய பழக வேண்டும். அந்த போரானது வெளி உலகோடு அல்ல, மாறாக அவனுடைய அலையும் மனதின் மீது, பற்று கொண்டு தவிக்கும் அவன் குணத்தின் மீது போராடி வெல்ல வேண்டும். காமம், கோபம், பேராசை இவை மூன்றும் மனிதனுடைய அழிவிற்கு முக்கிய காரணங்களாய் அமைந்து விடுகின்றது என்கின்றார் பகவான் கிருஷ்ணன். மனிதன் சுய அழிவிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள இந்த 3 தீய குணங்களிலிருந்தும் விடுபட வேண்டும் என்கின்றார் பகவான் கிருஷ்ணர். ஆபத்து காலத்தில் ஓர் ஆமை தன் கால்களை உள்ளே இழுத்து கொண்டு செல்லுவது போல புலன்களை இயன்றவரை கட்டுக்குள் வைத்திரு என்கிறார் பகவான் கிருஷ்ணர். அர்ஜுனனை போன்று குழப்ப நிலையில் உள்ள ஒவ்வொருவரும் நான் யார், எங்கிருந்து வந்தேன், மரணத்திற்கு பின் எங்கு செல்வேன், வாழ்வின் குறிக்கோள்தான் என்ன என்று கேட்கின்றார்கள்.
அதற்கான விடைகளை பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில் விளக்கமாக கூறியுள்ளான். பகவத்கீதை என்பது அர்ஜுனனுக்கு மட்டும் உபதேசிக்கப்பட்ட ஒன்று இல்லை. மாறாக இந்த உலகில் எவன் ஒருவன் தன்னை உண்மையான ஆர்வத்துடன் உணர முற்படுகின்றானோ அவர்கள் அனைவருக்கும் உபதேசிக்கப்பட்ட ஒன்று. மனிதனானவன் தனது செயல்களினால் ஏற்படும் அனுபவங்களின் மூலமும் தத்துவங்களின் மூலமும் இறைவனை அறிய முற்படுகின்றான். இயற்கையின் மாற்றங்களினால் தொடக்கமும் முடிவும் இன்றி மனித வாழ்க்கையின் பிறப்பின் சுழற்சி சக்கரம் போல் சுழன்று கொண்டே இருக்கும். காலத்தை பற்றி கூறும்போது பகவான் கிருஷ்ணன், நானே காலமாகவும் உள்ளேன், எல்லாவற்றிற்கும் ஒரு கால நிர்ணயம் உண்டு, அது முடியும் பொழுது அதன் பலன் வெகு நிச்சயமாய் கிட்டும் என்கின்றார். கீதை பல வழிகாட்டுதல்களை கூறினாலும் ரத்தின சுருக்கமாய் ஒன்று அதை தெளிவாக வலியுறுத்துகின்றது. என்னை முழுவதுமாக சரணடைந்து உன் கடமையை நீ செவ்வனே செய், பலன்களை எதிர்பாராதே என்பதாகும். மீண்டும் மற்றுமொரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.